இன்றைக்கி வந்து உங்கள் லைவா வந்து நம்ம பண்ணையில் வந்து எத்தனை மாடுகள் இருக்குது என்னென்னு காமிக்க போகிறோம் பொதுவாகவே மக்களுக்கு வந்து பால் வந்து ஏன் கம்மியாக வருதுன்ற ஒரு கேள்வி இருக்குது அந்த கேள்விக்கான பதில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் மாடு வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒரு இடத்துல ஒரு மாதிரி பராமரிச்சிருப்பாங்க இன்னொரு இடத்துல ஒரு மாதிரி பராமரிச்சிருப்பாங்க நாம் வந்து அந்த மாடை எடுத்துகிட்டு போகும்போது அதுக்கான தீவனங்களும் ப்ராப்பராக கொடுக்கணும் ஒரு மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு வந்து பச்சை தீவனம் உணவுகளோ காஞ்ச தீவனம் இவ்வளோன்னு கொடுத்தோம்னா மட்டும்தான் அந்த மாடு வந்து சக்ஸஸ் ஆகும் ஒரேடியாக ஓவரான தீவனங்கள் போட்டோம்னாலும் சக்சஸ் ஆகாது ரெண்டாவது நம்ம கட்டுத்தறியில் வந்து பேசிக்காக இது வந்து நான் இப்போ இன்றைக்கி சொல்கிறது வந்து ஒரு பேசிக்கான விஷயங்கள் சொல்லித்தரேன் வர வர வீடியோஸில் உங்களுக்கு ஒவ்வொன்றும் எக்ஸ்பி எக்ஸ்பிரிமெண்ட்டலாக காமிக்கிறேன் பொதுவாகவே நம்ம கட்டுத்தறையில் ஈ கொசுக்கள் வராமல் இருக்கணும் அதை வந்து தடுக்கிறதுக்கு மெயினான ஒரு வழி பண்ணணும் ரெண்டாவது மாடு வந்து டெய்லி குளிப்பாட்டிடணும் ஹச்எஃப் மாடாக இருந்தால் காலையில் வந்து வெயில் வரதுக்கு முன்னாடி தீனி போட்டுடணும் அந்த வெயில் டைமில் மாடு வந்து ரிலாக்ஸாக படுத்து வந்து அசை போடணும் அப்படின்னா தான் அதோடய பால் உற்பத்தி திறனை வந்து அதிகமாக இருக்கும் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு வந்து ஜெர்சி மாடு இருக்குது ஜெர்சி கிராஸ் மாட்ருக்கு ஹெச்எஃப் இருக்குது ஹச்எஃப் கிராஸ் இருக்குது இந்த மாதிரி ரகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை ரகங்கள் வந்து ஹச்எஃப் மாடு தான் பியூர் ஹெச்எஃப் வந்து பண்ணை ரக மாடு ஹெச்எஃப் கிராஸ் வந்து பார்த்திங்கனா வெயில் ஹெவியாக இடத்துல வந்து நம்ம ஊருக்கு வந்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க வெயில் இருக்க ஊருக்கு செலக்ட் பண்ணிக்கிறாங்க இப்போ வந்து நம்ம பண்ணையில் வந்து ஹெச்எஃப் மாடு இருக்குது ஹெச்எப் கிராஸ் இருக்குது ஜெர்சி ஜெர்சி கிராஸ் இருக்குது ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் எடுத்துக்கலாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வர வீடியோவில் ஒவ்வொன்றுக்கும் அதாவது கொசுக்களை எப்படி ஒழிக்கலாம் ஈக்கரை எப்படி ஒழிக்கலாம் பால் எப்படி அதிகப்படுத்துறது மாடு கண் ஈன்ற உடனே என்ன பண்ணணும் மாடு வந்து கண் ஈன்ற பிறகு என்ன பண்ணணும் கண்ணு போகிறதுக்கு சிரமப்பட்டால் என்ன பண்ணணும் கொடி எத்தனை மணி நேரத்தில் போடணும் இது மாதிரி ஒவ்வொரு விளக்கங்களும் மாட்டோட டீட்டெயில்ஸ் வந்து அப் டு ஃபைவ்லாம் உங்களுக்கு ஏ டூ விசட்லாம் உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்கிறேன் இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வேணுன்னா மாடு இத்தனை மாடுகள் இருக்கு லைவில் இருக்குது உங்க வேணுங்க மாடு வேணும் பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்க எடுத்துக்கலாம் இப்போ ஒவ்வொரு மாடாக பார்க்கணும் எனக்கு ஒரு ஹெச்எப் மாடு தான் வேணும் ஆனால் எங்கள் ஊர் வெயில் அதிகமாக இருக்குது நான் என்ன பண்ணுறதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாடு வாங்கலாம் இது வந்து ஒரு நாட்டு கிராஸ் மிக்சிங்கான ஹச்எஃப் மாடு சுழி ஸ்தானத்தில் இருக்குது ரெண்டாம் நைட்டு கடை முளப்புக்கு செனையாக இருக்குது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு லிட்டர் கரை வரக்கூடிய மாடு தண்ணி திணிக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும் காம்பு வந்து மடி செட்டு பாருங்க காம்பு வரிசை பாருங்க மாடு நைஸ் தோல் சைனிங்கு குணமனத்தில் அருமையாக இருக்கும் தண்ணி திணிக்கு அருமையாக இருக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் இந்த மாடு செட் ஆகும் இந்த டிஸ்டிக்ட்டுக்கு தான் கரெக்டாக இருக்கும் அந்த டிஸ்டிக் தான் கரெக்டாக இருக்கும் இல்லை இன்னும் போட ஒரு வாரம் டைம் இருக்குது இருபத்தஞ்சி லிட்டர் பால் வரும் இந்த மாடு யாருனாலும் இந்த மாடு வாங்கிக்கலாம் தண்ணி திணிக்கு பிரமாதமாக இருக்கும் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க மேலும் மாடுகள் பற்றி ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் கூப்பிடுங்க அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஆனால் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்லி டாப் குவாலிட்டியான மாடு சுழி சுத்தமான மாடு நாலு பல் சரியான மடித்தரத்தில் இருக்குது இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையத்துலேயே வந்து இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கும் மற்றவங்களாம் சும்மா சொல்லுவாங்க இருபத்தஞ்சு லிட்டரு கறக்கு இருபது லிட்டர் கறக்குன்னு இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருபது லிட்டர் கறக்கும் மாடு வந்து சுழி சுத்தம் நாலு பல்லு ஷைனிங் தோல் மாடு நல்ல காமு நாணயத்தில் பக்காவாக இருக்குது மாடு நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்குது ஒரு அஞ்சு அடி உயரமே இருக்கும் நல்ல சுழி சுத்தம் பேக் வெயிட்டில் நல்லா இருக்குது பாயிண்ட் பாருங்கள் ஓட்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த மாடு வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம் மாடு என்ன மடி பாயிண்ட்டில் இருக்குது பாருங்கள் இப்ப இரண்டாவது மாடு பார்த்திடலாம் இந்த மாடு வந்து எனக்கு ஜெர்சியில ஒரு இருபது லிட்டர் பால்ல வேணும் அப்படின்னு கேக்குறவங்க தாராளமா எடுக்கலாம் இந்த மாடு நீ தான் காலக்கன்று இருக்கு மடியை பாருங்க இந்த மாட்டோட மடி எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு இது வந்து பால் மடி பா மடி கட்டி எல்லாம் போட கிடையாது எல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க இது வந்து சீம்பால் மடிங்க சீம்பாலோட இருக்குது இந்த மாடு நல்ல நைஸ் தோல் ஷைனிங் மாடு நம்பிக்கை இல்லைன்னா பாருங்க இது கூட பொய்யே வியாபாரம் நோக்கத்துக்கு முன்னாடி கூட கமெண்ட் பண்ணுவாங்க சில பேர் செத்த போட்டதுக்கான அறிகுறி கூட இருக்குது இன்னும் செத்த போட்டதுக்கான இந்த தழும்பு கூட காயில மாட்டு மேலே அப்படியே இருக்குது பாருங்க அந்த தழும்பு கூட காட்டுறேன் இந்தா கண் இன்னைக்கு தான் போட்டுச்சு காளை போட்டு சீம்பாலோடு இருக்குது ஒரு இருபது லிட்டர் பால் வரும் சுளி சுத்தம் களமளவு ரெண்டாண இதுக்கு சனையா இருக்குது இந்த மாடு வேணுங்கிற ஸ்கிரீன்ல தெரியும் நம்பர் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம் தாராளமாக ஆனா இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா தலையீத்து ஹச்எஃப்ல மீச கொம்பு இருக்க மாடு சுளி சுத்தத்தில் இருக்குது இன்னும் கண்ணு போட பதினஞ்சு நாள் டைம் இருக்குது பக்கா குவாலிட்டியான மாடு கறவு வந்து பாத்தீங்கன்னா இருபது லிட்டர் கரவு இந்த கண்ணுக்கு அடுத்த கண்ணுக்கு இருபதுக்கு மேலே அடிக்கும் நல்ல நடுத்தரமான மாடு பெரிய மாடுலாம் இல்லை நல்ல நடுத்தரமான மாடு ஒரு நாலு ரடி நாலே முக்கால் அடி உயரம் இருக்கும் நல்ல வால் தோரணையும் சரி காம்பு தோரணையும் சரி இந்த மாடு அடிச்சுக்கவே முடியாது பக்கா குவாலிட்டியான மாடு நல்ல நைஸ் தோல் ஷைனிங் மாடு இந்த மாடு யார் வேணாலும் வாங்கிக்கலாம் எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும் பண்ணையாளர்களும் வாங்கிக்கலாம் விவசாயிகளும் வாங்கிக்கலாம் இந்த மாடு வாங்கினா ஒரு குடும்பத்தையே காப்பாற்றுங்க தாராளமாக இந்த மாடு வேணா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கூப்பிடுங்க இப்போ அடுத்த மாடு பார்க்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல பயங்கர ஹைட் வெயிட்டான மாடு ஆனால் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கிராஸ் மாடு அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு இந்த மாடு குழந்த பாலுக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் ஃபேட்டஸ் வேணும் நல்லா எனக்கு ஃபேட்டஸ் என்ன வரணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் நல்லா சுளி ஸ்தானத்தில் இருக்குது ஆறு பாலுக்கு ரெண்டாநேயத்துக்கு சென்னையாக இருக்குது தலையத்துலேயே பதினஞ்சு லிட்டரு கறந்த மாடு ரெண்டாண்டியத்துக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கரை வரக்கூடிய மாடு தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும் காம்பு அணையம் அருமையாக இருக்கும் மாடு பாருங்கள் வெயிலில் எப்படி சைனிங்கில் மின்னுது மதியம் ஒரு மணிக்கு வீடியோ இருக்கோம் மாடு வெயிலில் எப்படி சைனிங்கில் மின்னுது பாருங்கள் இந்த மாடு வேணா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடலாம் வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம் இந்த மாடு நல்ல ஃபேட்டஸ்ட்னாக போறோம் பால் எட்டி அடிக்கும் குழந்த பாலுக்கு நல்லாயிருக்கும் வெயிலுக்கு இந்த மாடு பயந்து தேவையே கிடையாது அருமையாக இருக்கும் நல்ல ஹெவி சைஸான மாடு நல்ல பிரீடு நல்ல கிராஸ் ப்ரீடு ஹச்எஃப் நல்ல கிராஸில் ஒரிஜினல் மெட்ருக்க பிரீடு இன்னும் கண்ணு போட பதினஞ்சு நாள் டைம் இருக்குது இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் தர வரும் இந்த கண்ணுக்கு அடுத்த கண்ணுக்கு முப்பது லிட்டர் தாண்டி கறந்தா கூட ஆச்சரியப்படுத்துக்கல அந்தளவுக்கு ஹெவி சைஸ் ப்ரீடு இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் திரு நம்பர் கூப்பிடுங்க நம்மக்கிட்ட எப்பயுமே டாப் குவாலிட்டியான மாடு அதாவது மினிமம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் நம்மகிட்ட டைம் மாடு இருக்கும் மாடுகள் நம்ம நம்ம மாடுகளுக்கு வந்து கேரண்டின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தீனி கேரண்டி கொடுத்துருவோம் மாட்டில் எந்த நோய் நொடி இல்லைங்கிறது கேரண்டி கொடுத்துருவோம் நாலு காம்பு கேரண்டி கொடுப்போம் மாட்டில் எந்த தொந்தரவும் இருக்காது நீங்கள் தைரியமாக நம்பி வந்து வாங்கிட்டு போகலாம் அதே மாதிரி மேட்ச் பார்க்கலாம் தண்ணி குடிக்கிறதான்னு பார்க்கலாம் எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம் அடுத்த மாடு பார்க்கலாம் வாங்க இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா கடை முளைப்பு ரெண்டா நித்து ஒரு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு லிட்டரு கரவு வரக்கூடிய மாடு சுழி ஸ்தானத்துல இருக்குது கிளிக்கும் மாடு பல் வந்து இப்போதான் ஆறு பல் பட்டு சின்ன பல் முளைக்குது இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் டைம் இருக்குது மடி இன்னும் பிரம்மாண்டமாக வரக்கூடிய மாடுங்குறது மாடு நடத்து வரணிலையும் சரி வாழ்த்தோரணிலையும் சரி ஷைனிங்லயும் சரி இந்த மாடு குற இல்லை காம்பு நாணயத்துல இந்த மாட்டில் தப்பு கிடையாது பக்காவான மாடு இந்த மாடு யார் வேணாலும் வேணா எடுத்துக்கலாம் தாராளமாக வந்து பண்ணைக்கும் செட் ஆகும் காட்டு மீச்சலுக்கும் செட் ஆகும் வெயிலில் வெயிலுக்கு ஆன மாடு தான் இந்த மாடு வந்து டாப் குவாலிட்டி ஹச்எஃப் மாடு இது கண்ணு போடுறதுக்கு ஒரு இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குது தலையீத்து நாலு பல்லு சுழி சுத்தமான மாடு இந்த மாடு வந்து ரொம்ப ஸ்பெஷல் ரேட்டு கொடுக்க போகிறோம் வேணுங்கிறோம் கால் பண்ணுங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மாடு வந்து இது நல்ல ஹெவி சைஸ் ப்ரீடு இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்குமே ஸ்பெஷல் ரேட்டு கொடுக்க போகிறோம் ஏன்னா இருபத்தஞ்சி நாள் கட்டி வச்சு தீனி போடுற செலவு இருக்குது அதனால் தாராளமாக வேணுங்கன்னு கூப்பிடுங்க இந்த மாதிரி தலையிலேயே ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கரை வரக்கூடிய மாடு நல்ல கிளிக்கொம்பு ஜாதி பொறுப்பில் இருக்கும் வெயிலுக்கு இல்லாத தாங்கும் சம்சாரிக்கும் செட் ஆகும் செட் ஆகும்